அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். பத்தொன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் மூன்று முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாம் ஏற்கனவே அறிவித்தது போலவே இந்த பதினேழு தேதிக்கு பிறகாக வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் தமிழகத்தில் பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு, தென் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை பொழிகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கொடுத்துருக்கிறது. இது வந்து அறிக்கையில் வந்து நம்ம ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறோம். அந்த அறிக்கையில் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இந்த பதினேழு பதினெட்டை தாண்டி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிக்கு பிறகாக ஒரு நிகழ்வு உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த நிகழ்வு எங்கே உருவாகி போகிறது, எப்படிப்பட்ட ஒரு மழையை கொடுக்க போகிறது அப்படின்றத நான் ஏற்கனவே ஒரு தடவை ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துருக்கேன். ஆனால் அதனுடைய மீண்டும் ஒரு விளக்கத்தை நம்ம வந்து இந்த அறிக்கையில் பார்ப்போம். அதற்கு முன்பாக வந்து நம்ம நேற்றைக்கு மழை பொழிவானது எங்கெங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டால் தென்காசி மாவட்டத்தில் மழை பொழிவானது பதிவாகி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தின் தேவக்கோட்டை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை பொழிவானது பதிவாகி இருக்கிறது. ராமநாதபுரத்தின் வாலிநோக்கம் பகுதிகளில், தென்காசி மாவட்டத்தின் தென்காசி ஏடபிள்யூஎஸ் மற்றும் கருப்பாநதி அணைக்கட்டு பகுதிகள், இப்படி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. தலா மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கும் இரண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு. இது வந்து ஒரு வெப்பச்சலன இடிமழை என்பதால் வந்து பார்த்திங்கன்னா நீடித்து நின்று பொழிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. இதே போல் நம்ம பதினேழாம் தேதிக்கே நம்ம சொன்ன இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு பதிவாகி இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் நம்மளால் அறிக்கை அந்த டைமில் வழங்க முடியல. இதுபோல் கேரள பகுதிகளிலும் பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது, காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி. இப்போது இருவேறு உயரழுத்தங்கள், அதாவது ஒடிசா கரைக்கரை ஒட் கடற்கரையை ஒட்டிய பகுதிகள், மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலையும் மற்றும் ஓமன் வளைகுடா பகுதிகளில் ஒரு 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 உயரழுத்தம் பகுதி. இப்படி இருக்க பட்சத்தில் காற்றின் போக்கானது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று கடலில் இறங்கி அது அப்படியே நிலநடுக்கோட்டு பகுதியை நோக்கி சென்று அந்த வளிமண்டல சுழற்சியானது மாலத்தீவிற்கு சற்று தெற்கு புறமாக வளிமண்டலத்தில் அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் அளவிற்கு மேலாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு சுழற்சியானது ஒரு பரந்து விரிந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு இந்த நிகழ்விற்கு செல்லக்கூடிய ஒரு காற்றும் மற்றும் அங்கே பார்த்திங்கன்னா மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய ஒரு உயரழுத்த காற்றானது தமிழகத்தின் ஊடாகவே பயணிக்கக்கூடிய ஒரு அளவிற்கும் மற்றும் கிழக்கு காற்று அலைவுகள் என்பது அந்த இரு காற்று இணைவுகள் ஏற்படுத்தி ஒரு மழைப்பொழிவு உருவாக்கக்கூடிய ஒரு இடம் என்று பார்த்திங்கன்னா இலங்கைக்கு அவ்வப்போது நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதாவது மேற்கு புறமாக இலங்கை இலங்கைக்கு வடக்கு மேற்கு மற்றும் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை நம்மளால் பார்க்க முடியுது, ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மழைப்பொழிவானது இருபத்தி இரண்டு தேதிக்கு பிறகாக எப்படி உருவாகப் போகிறது என்று பார்க்கும் பொழுது எங்கே அப்படின்னா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், பெங்களூருக்கு எல்லை, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் இப்படி பார்த்திங்கன்னா கேரளா எல்லையோர மாவட்டம், இந்த இரு இந்த இரு பகுதிகள் இணையக்கூடிய ஒரு இடங்களாக இந்த ஈரோடு மாவட்டங்கள், கோவை மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை பொழிவதற்கான ஒரு சூழ்நிலையும், இன்றைக்கே பார்த்திங்கன்னா மழை பொழிவானது தென் மாவட்டங்களில், தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையும், நள்ளிரவு நள்ளிரவு வேளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேசான மழை பொழிவாக அப்படின்ற மாதிரி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடும், ஆங்காங்கே இது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா அந்த போடி கம்பம் பகுதிகளில், தேனி அந்த ப மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பொழிவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அடுத்தது இந்த உயரழுத்தத்தை, அதாவது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது ஹைதராபாத் அருகே வந்து உருவாகும் அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இதற்கா இதன் காரணமாக அந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்பு மற்றும் மேற்கு காற்றின் சந்திப்பானது குவியக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. உள் மாவட்டங்களில், அதாவது குறிப்பாக வட உள் மாவட்டங்களான அந்த கர்நாடக எல்லையோர மாவட்டம் நம்ம சொல்லியிருக்கோம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் அவ்வப்போது மழைப்பொழிவும். இப்படி ஒரு மழைப்பொழிவானது ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் ஒரு வெப்பச்சலன இடிமழையானது, அந்த காற்றின் போக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிழக்கிலிருந்து அப்படியே வட மேற்காக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு காற்றும், அங்கேருந்து கி மேற்கு காற்று சந்திப்பு அப்படின்ற மாதிரி கெ எடுக்கக்கூடிய ஒரு சந்திப்புகள் வந்து எங்கெங்கெல்லாம் கிடைக்கப்பெறுகிறதோ அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரைக்குமே இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பகுதிகள், கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் போன்ற இந்த மேற்கு மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் ஆங்காங்கே மழை பொழிவதற்கு நல்ல ஒரு இடிமழை பகுதியாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இப்படி ஒரு மழை சூழ்நிலை வந்து அடுத்த சில நாட்களுக்கு தொடர்ந்தாலும் இது வந்து வ வரக்கூடிய காற்று தற்பொழுது உயரழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு காற்று என்பதால் அவ்வப்போது வெப்பமும் உயர்ந்து காணப்படும் சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போ தற்பொழுது ஒரு சூழ்நிலையில் இது மேலும் மேலும் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் வெப்பமும் சற்றே அதிகரித்து காணப்படும் சூழ்நிலையில் இடையிடையே மழையும் இருக்கிறது. தற்பொழுது இருக்க ஒரு வானிலை அமைப்பின்படி பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு தேதிக்கு பிறகாக வெப்பச்சலன இடிமழை தற்பொழுது குறைந்த பரப்பில் பொழிந்து கொண்டிருக்கின்ற மழைப்பொழிவானது அதாவது சற்றே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடும். இது படிப்படியாக அடுத்தடுத்த ஒரு சுழற்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையால் மேலடுக்கு சுழற்சியோ கீழடுக்கு சுழற்சியோ ஏற்பட்டால் கண்டிப்பாக மழைப்பொழிவானது நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே வந்து தமிழகத்திற்கு ஒரு ஏற்ற மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையானது மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.